அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் வல்ல ரஹ்மானின் அன்பும் அருளும் வற்றா கருணையும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக. கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹுடைய நல் அடியார்களே, அல்லாஹுடைய அருள் வளம் பொங்கக்கூடிய புனிதமிக்க ரமலானுடைய மாதத்தில் அல்லாஹ் காட்டி தந்த சொல்லி தந்த விஷயங்களையும் அல்லாஹ்வுடைய தூதர் காட்டி தந்த விஷயங்களும் பின்பற்றியவர்களாக, நன்மையை எதிர்பார்த்த வண்ணம் நல் அமல்களை புரிந்தவர்களாக, நோன்பு நோற்று ஏனைய அமல்களை செய்து அந்த நோன்பு நோற்றத்திற்குண்டான மகிழ்ச்சியை வெளிப்படுத்தும் வண்ணம் நாமெல்லாம் இங்கே அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் சொன்ன அடிப்படையிலே தொழுகையை நிறைவேற்றியவர்களாக இங்கே அமர்ந்திருக்கிறோம். கண்ணியத்திற்குரியவர்களே, நோன்பினுடைய நோக்கம் குறித்து பல்வேறு விதமான செய்திகளை நாம் வகை வகையாக அழகிய கோர்வையில் கேட்டு வந்தாலும் ஒரு விஷயத்தை அந்த ரமலான் நமக்கு அழகான முறையிலே பாடத்தை கற்பித்து சென்று விட்டிருக்கிறது என்று சொன்னால் ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒன்றாகும். என்ன பாடத்தை அது விட்டு சென்றிருக்கிறது என்று சொன்னால், மனிதா, மனிதர்களை தெளிவாக உணர்ந்து கொள்ளுங்கள். இந்த உலகத்திலே வாழும் பொழுது நீங்கள் தனிமையில் இறைவனை எவ்வாறு அஞ்ச வேண்டும் என்ற ஒரு நிலையை அந்த ரமலானுடைய மாதம் நமக்கு உணர்த்தி சென்றிருக்கிறது. ஏனைய நாட்களில் நாம் செய்யாத ஒரு அமல்களை ஏனைய நாட்களில் கணிசமாக நாம் செய்து கொண்டிருக்கக்கூடிய அமல்களை காட்டிலும் இந்த ரமலானுடைய மாதத்தில் நாம் செய்திருக்கக்கூடிய அமல்கள் நிலை குறித்து பார்த்தோம் சொன்னா, ஒரு பட்டியல் எடுத்தோம் என்று சொன்னா, கூடுதலாக நாம் என்னதான் உலகத்தின் மீது அதிக நேசமும் பாசமும் பற்றையும் கொண்டு இருந்தாலும் இந்த ரமலானுடைய மாதத்தில் பார்த்தோம் சொன்னா அதையெல்லாம் ஒரு புறம் ஒதுக்கி வைத்தவர்களாக நிறைய விஷயங்கள், உலக சார்ந்த விஷயங்கள் அதிக நேரம் நாம் முக்கியத்துவம் கொடுத்து பார்த்து வந்த வகையிலே இந்த ரமலானுடைய மாதத்தினுடைய பட்டியல் எடுத்து பார்த்தோம்னு சொன்னா குறித்த நேரத்திலே ஜமாத்தோடு தொழுகக்கூடியவர்களாக இருந்திருப்போம். நோன்பு நோட்டு நிலையிலே உண்ணாமலும் பருகாமலும் நமக்கு தரப்பட்டிருக்கக்கூடிய அல்லாஹ்வுடைய அருளை என்ன செஞ்சிருப்போம்? அல்லாஹ்வுடைய வார்த்தைக்கு கட்டுப்பட்டு அதை அப்படியே செய்யக்கூடியவர்களாக இருந்திருப்போம். மறைமுகமாகவோ அல்லது வெளிப்படையாகவோ ஏனைய நாட்களில் செய்யாமல் இருந்த அந்த தான தர்மங்களை அதிகம் அதிகமாக நன்மையை நோக்கி நன்மை அதிகமாக இலக்காக வைத்து அதை பெற வேண்டும் என்ற நோக்கத்துக்கு என்ன செஞ்சிருப்போம்? அதிகமான அளவிற்கு தான தர்மங்கள் செய்திருப்போம்.
இதெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் திக்ருகளை குறித்து பார்த்தோம் சொன்னா இறைவனை லா தன்சு அல்லாஹ்வை மறக்காதீர்கள் என்று சொல்லக்கூடிய விஷயத்திலே அல்லாஹ்வை போற்றி புகழக்கூடிய நிலை நின்ற நிலையில் செய்திருப்போம், நடந்து கொண்டே செய்திருப்போம், அமர்ந்து கொண்டே செய்திருப்போம், படுக்கையில் உறக்கத்திற்கு செல்வதற்கு முன்பதாக வரைக்கும் என்ன செய்திருப்போம் என்று சொன்னால் அல்லாஹ்வை போற்றி புகழ்பவர்களாக வாழ்ந்திருப்போம் இந்த ஒரு மாதம். ஆனால் இனி வரக்கூடிய ஒவ்வொரு மணித்துளிகள் குறித்து சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம் சகோதர சகோதரிகளே. அல்லாஹ் எதை விரும்புகிறான் தெரியுமா? மனிதர்களே, தெளிவா பாருங்க. ரமலானுடைய மாதத்தில் உங்களுடைய செயல்பாடு குறித்து ஆய்வு செய்யுங்கள். இந்த ரமலானில் உங்களை ரப்பு உங்களை பார்க்குகிறான், அதிகமாக நன்மையை வாரி வழங்குவான் என்று சொல்லித்தானே அதிகம் அதிகமான அமல்களில் ஈடுபட்டீர்கள். ரமலானுக்கு அடுத்ததும் உங்களை ரப்பு நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். உங்க பிறருடைய நரம்பின் அருகாமையில் அமர்ந்து கொண்டு உங்களுடைய உள்ளத்தை கண்காணித்துக் கொண்டுதான் இருக்கிறேன். ஏனைய நாட்களும் சரி, ரமலானுடைய மாதத்திலும் சரி. இந்த மாதத்தில் இவ்வளவு அமல் செஞ்சீங்களே, ஏனைய நாட்களும் நீங்கள் இது போன்ற அமல்கள் செய்வீர்கள், உங்களால் முடியும். ஏன் இப்ப முடியலையா? வரக்கூடிய காலங்களால் செய்ய இயலும். இந்த நோன்புடைய நோக்கம் என்ன தெரியுமா? அல்லாஹ் திருமறையில சொல்றான், தனிமையில் தன்னுடைய இறைவனை அஞ்சுவோருக்கு வார்த்தையை பாருங்க, சிறந்த மரியாதைக்குரிய கூலி இருக்கிறது என்று சொல்லுகிறான். இந்த நோன்புடைய நோக்கமே தனிமையில் தன்னுடைய ரப்பை வணங்க வேண்டும் என்பதுதான், அஞ்ச வேண்டும் என்பதுதான். அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு செய்தியை அறிவிக்கிறாங்க. அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, இப்னு மாஜாவில் பதியப்பட்டிருக்கக்கூடிய செய்தி என்னவென்று சொன்னா, மறுமை நாட்களில் தெளிவா விளங்கியிருக்க அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லக்கூடிய ஒரு எச்சரிக்கை, மறுமை நாட்களில் என்னுடைய சமுதாயத்துக்கு இருக்கக்கூடியவர்கள், என்னுடைய சமுதாயத்துக்கு, என்னுடைய உம்மத்துக்கு ஒரு கூட்டத்தார்கள் வருவார்கள். அந்த கூட்டத்தாருடைய நிலை எப்படி இருக்கும் என்று சொன்னால், திகாமா என்று சொல்லக்கூடிய மலை அளவிற்கு நிறைய தொழுகைகளை சுமந்தவர்களாக, நிறைய நிறைய அல்லாஹ்வுடைய கட்டளை என்று சொல்லக்கூடிய நோன்பை நோற்றவர்களாக, திக்ரு தாவத்துகளை மொழிந்தவர்களாக, அதிகமான தான தர்மங்களை செய்தவர்களாக, அதை சுமந்தவர்களாக ஒரு கூட்டத்தார்கள் வருவார்கள்.
எப்படிப்பட்ட நிலை? மலை அளவிற்கு சுமந்த வண்ணமாக நன்மைகளை தூக்கி வருவார்கள் சொல்லிவிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, அவர்களுடைய அந்த நன்மையை அல்லாஹ் என்ன செய்வான் தெரியுமா? இதுதான் விஷயம். அமல் செய்ததின் விளைவாக கிடைக்கப்பட்டிருக்கக்கூடிய நன்மையை திஹாமா மலை அளவிற்கு சுமந்தவர்களாக வருவார்கள். அப்படி வரக்கூடிய அந்த கூட்டத்தாருடைய அமல்களை அல்லாஹ் ஊதி கலைந்து விடுவான், ஒன்றும் இல்லாமல் சென்று விடும். என்ன சொல்றீங்க? அமல்களோட வரும் சொல்றீங்க, தொழுகையோட வரணும்னு சொல்றீங்க, நோன்பு நோட்டதுடைய நன்மையோட வரணும்னு சொல்றீங்க, ஏனைய அமல்கள் செய்ததுடைய நன்மைகள் எல்லாம் பெற்று வர சொல்றீங்க. அல்லாஹ் அதை ஒன்றுமில்லாமல் தூசி போட்டு தட்டி விடுவதற்குண்டான காரணம் என்ன? அங்க இருக்கக்கூடிய சகாபாக்கள் கேட்கிறாங்க, பதறி கேட்கிறாங்க. குறிப்பாக அங்க இருக்கக்கூடிய சகாபாக்கள் சௌபான் என்று சொல்லக்கூடிய ஒரு தோழர் கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, யார் அவங்க அடையாளப்படுத்துங்க, எங்களுக்கு யார் இருக்கிறோம் அது போன்ற நிலையில் நாங்கள் செய்யக்கூடிய அமல்கள் பாழாகி விடுமா, வீணாகி விடுமா? எங்களுக்கு காட்டி தாருங்கள், அதுக்குண்டான அடையாளம் அளவுகோல் என்ன? அல்லாஹ்வுடைய தூதர் அறிவிக்கிறார்கள், அடையாளத்தை தெரிவிக்கிறார்கள். என்ன அடையாளம் என்று சொன்னால் அறிந்து கொள்ளுங்கள், அவர்கள் உங்களுடைய சகோதரர்கள் தான். நம்முடைய சகோதரர்கள், என்னுடைய சகோதரர்கள், உங்களுடைய சகோதர சகோதரிகள் அவர்கள் தான். என்ன எப்படிப்பட்ட நிலையில் அவர்கள் இருப்பார்கள் தெரியுமா? ரமலானுடைய மாதத்தில் கடந்து வந்தோமே, அந்த பாதை குறித்து அல்லாஹ்வுடைய தூதர் விவரிக்கிறார்கள். எப்படி விவரிக்கிறாங்க? அவர்கள் என்ன செய்வார்கள் சொன்னா, உங்களுடைய சகோதரர்கள் தான், உங்களுடைய இனத்தை சார்ந்தவர்கள் தான், உங்களை போன்ற இரவினுடைய கடைசி பகுதியெல்லாம் என்று வணங்கியவர்களாக இருப்பார்கள். செஞ்சோமா? அந்த ரமலானுடைய மாதத்தில் கடைசி பத்தெல்லாம் எவ்வளவு தியாக மனப்பான்மையோடு செய்தோம் அமல்கள். கடைசியினுடைய இறைவு பகுதிக்கு வந்தோம், அதிகமாக பிரார்த்தனை கேட்டோம், பாவ மன்னிப்பு கேட்டோம். கடந்து வந்த பாதை இருக்கா இல்லையா? ஏனைய மாதத்தில் அந்த கடைசி பகுதியில் எழுந்து எத்தனை பேர் தஹஜ்ஜுடைய தொழுகையை நிறைவேற்றி தன்னுடைய ரப்பிடத்திலே பிரார்த்தனை பாவ மன்னிப்புக்கு முந்தியவர்களாக இங்கே அமர்ந்தவர்கள் இருக்கிறோம். சிந்திச்சு பாருங்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அடையாளப்படுத்துறாங்க, மறுமையிலே நன்மைகள் எல்லாம் பூசி போட்டு தூளாக ஊதப்படும், நொறுக்கப்படும், ஒன்றுமில்லாமல் பயனெடுத்து பயனே இல்லாமல் சென்றுவிடும் என்று சொல்லுகிறார்களே, அடையாளம் என்ன? உங்களுடைய சகோதரர் தான், உங்களுடைய இனத்தை சார்ந்தவர்கள் தான், உங்களோடு என்ன செய்திருப்பார்கள்? நல்ல விளங்கிடணும். பத்து பேரும் சேர்ந்திருக்கும் போது அவர் அமல் செய்யக்கூடியவனாக இருப்பார். நாங்க தௌஹீத் ஜமாத்தை சார்ந்தவர்கள், ஏகத்துவத்தை ஏற்றுக்கொண்டிருக்க கொள்கைவாதிகள் என்று சொல்லி அனைவர்களும் சேர்ந்து இருக்கக்கூடிய நேரத்திலே அவர்களை ஒன்றாக சேர்ந்து புரிந்திருப்பார்கள். சொல்லிவிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, தனித்திருக்கும் போது சீந்தி பாருங்கள், தனிமையை நீங்கள் உணருங்கள், தனிமையில் உங்களுடைய நிலை குறித்து சீர்தூக்கி பாருங்கள். என் அருமை சகோதர சகோதரிகளே, அனைத்து செயல்களும் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வுடைய உதவி கொண்டு நல்ல முறையில் செய்தவர்களாக ரமலானை கடந்து விட்டோம். இந்த தெருவில் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வுடைய கட்டளை நிறைவேற்றி விட்டோம் என்று அப்படியே திரும்பி செல்லக்கூடிய நபர்கள் நம்மில் எத்தனை பேர்கள் இருக்கிறோம். இனிமே தான் நமக்கு உண்டான சோதனை. இதை எப்படி சொல்லுவாங்க, படிப்பினை பெற்றதற்குண்டான பயிற்சியினுடைய செயல் குறித்து இனிமேல் தான் நமக்கு தொடங்கப்படுகிறது. இந்த நிமிஷத்திலிருந்து தொடங்குது. ரமலான் மாசத்துல கடுமையான நோவு நோக்கிட்டோம், ஏனைய அமல்களை செஞ்சிட்டோம், அல்ஹம்துலில்லாஹ் முடிஞ்சிருச்சு, இப்படியே போயிடுவோம். லுகருடைய நிலை குறித்து பாருங்க. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, தனிமையில் அல்லாஹ் நல்ல வார்த்தை பாருங்க, தனிமையில் மற்றவர்கள் முன் எவற்றை செய்தார்களோ அதை விட்டு அல்லாஹ் தடுத்ததை தனிமையில் அவர்கள் செய்வார்கள். என்ன அளவு போல உங்களுடைய நன்மையெல்லாம் தூசுகளாக தூளாக்கப்பட்டு பயனில்லாமல் பயனற்றவைகளாக ஆகுவதற்கு காரணம், பத்து பேரோடு சேர்ந்து செய்யக்கூடிய அமல்கள் தனிமையில் அவர்கள் எதை விட்டு அல்லாஹ் தடுத்தானோ, எதை அல்லாஹ் செய்யக்கூடாது என்று எச்சரிக்கை செய்தானோ, எதன் மூலமாக அல்லாஹ்வுடைய தூதர் மூலமாக உங்களுக்கு காண்பித்து இதை நீங்கள் விலகிக் கொள்ள வேண்டும், இதை செய்ய வேண்டும் என்று சொல்லி எதை உங்களுக்கு காட்டி தந்தானோ அதை தனிமையில் செய்யாமல் தங்களுடைய மனோ இச்சையை பின்பற்றி அவர்கள் சென்றவர்கள் என்று அடையாளப்படுத்தினார்கள். நாம நம்முடைய நிலை குறித்து சிந்தித்து பாருங்கள். தனிமையில் நமக்கு ரப்புக்கு கட்டுப்பட்டவர்களாக என்னுடைய ரப்பு கண்டு கண்காணித்துக் கொண்டிருக்கிறான், இதோ என்னுடைய பிறவியில் அமர்ந்திருக்கிறான், என் உள்ளத்தை பார்த்துக் கொண்டிருக்கிறான். அஞ்சக்கூடியவர்களாக இருக்கிறோமா அல்லது வேறு நிலையில் இருக்கிறோமா? இந்த நோன்புடைய மாண்பு தன்மை என்ன? தனிமையில் தன்னுடைய ரப்புக்கு கட்டுப்பட வேண்டும். அல்லாஹ் அதை தாங்க விரும்புறான். இல்ல என்ன விரும்புறான்? நீங்க இங்கிருந்து எனக்கு கொடுத்த வாக்குறுதிய நீ தான் என்னுடைய ரப்புன்னு சொல்லியிருக்கிறீங்க. உங்களை ஒரு பொருளும் இல்லாத உயிராக வெளியில் எடுத்து வைத்து கேட்கப்பட்ட கேட்கப்பட்ட வாக்குறுதியிலே உன்னுடைய படைச்சவன் நான் தானே நான் தானே படைச்சேன். நீங்க நானு நேற்று மரணித்த நாளைக்கு வர இருக்கக்கூடிய அத்துணை பேருக்கும் சொன்ன வாக்குறுதி ரப்பு நீதான் ரப்பு, நீதான். அல்லாஹும் அதைத்தான் எதிர்பார்க்கிறான். என்ன எதிர்பார்க்கிறான்? யா அய்யுஹல்லா யா அய்யுஹல்லதீன ஆமனூ, நம்பிக்கை கொண்ட இறை விசுவாசிகளே, இத்தகுல்லாஹ், எனக்கு அஞ்சிக் கொள்ளுங்கள். ஹக்கு துகாத்தி, எப்படி அஞ்சிக் கொள்ள வேண்டுமோ அந்த முறையை தெளிவாக விளங்கிக் கொள்ளுங்களேன்.
நாமளே நம்ம பிள்ளைகிட்ட என்ன சொல்லுவோம்? நீ வளரணும், நல்ல பையனா வரணும், நல்ல பையனா வரணும், நல்ல நிலையில் வரணும், எங்களுக்கெல்லாம் நல்லது கெட்டது செய்யணும். அனைத்திலும் சிறந்ததாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடியது என்ன? அனைத்திலும் எங்களுக்கு சிறந்த ஒன்றையே நீ தர வேண்டும், சிறந்தவனாக வர வேண்டும். அல்லாஹ் அதைத்தான் சொல்லுகிறான், லா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். என்னிடம் திரும்பி நீங்க வரும்போது, என்னிடத்திலே வரும்போது, மறுமையை சந்திக்கும் பொழுது, நிரந்தர வாழ்க்கைக்கு நீங்கள் உள்ள வரும்போது நீங்கள் முஸ்லிம்களாக தவிர வராதீர்கள். அல்லாஹ் சொல்றான். எப்படி பெயரளில் இருந்துருவோமா? நான் வச்சிருக்கேன் ஜக்கரியா, இந்த அவர் வச்சிருக்கிற அப்துரஹ்மான், இந்த அவங்க ருக்கையா வச்சிருக்காங்க, சுமையான பேர் வச்சிருக்கிறாங்க, எல்லாம் இறைவனும் அல்லாஹ்வுடைய தூதரும் ஆட்டி தந்த பேர் வச்சிருக்கிறாங்க, அழகிய பெயர்களை, அர்த்தம் பொதிந்த பெயர்களை வைத்திருக்கிறோம். அந்த நிலையில் தானே நாங்க மௌத்தா போறோம். இப்படியா அல்லாஹ் உங்களுக்கு எச்சரிக்கை செய்கிறான். அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, என்ன எச்சரிக்கை சொல்றான்? யா அய்யுஹல் யா அய்யுஹன் நாஸ், மனிதர்களே, யா அய்யுஹல்லதீன ஆமனூ, நம்பிக்கை கொண்டவர்களே, இந்த உலக வாழ்க்கை உங்களை ஏமாற்றிடும், அதில் வீழ்ந்து விடாதீர்கள். அற்பத்திலும் அற்பமான இந்த உலக வாழ்க்கை, அதிலே வீழ்ந்து விடாதீர்கள். உங்களை ஏமாற்றி இந்த உலகத்தில் வீழ வைக்கக்கூடிய சைத்தானுடைய சூழ்ச்சியில் வீழ்ந்து விடாதீர்கள். இந்த நிலை வடதில் நீங்க வலதிலிருந்து இடது நோக்கியும், இடதிலிருந்து வலது நோக்கியும், கீழிருந்து மேலும், மேலிருந்து கீழும் உங்களை சைத்தான் வெளியெடுக்க தயார் நிலையில் இருக்கிறான். எப்படி வெளியெடுப்பான்? ஏ, ஒரு மாசம்டா, ஒரு மாசம் நல்ல வலிக்கிறீங்க. சைத்தானுடைய சூழ்ச்சி எப்படி இருக்கும் தெரியுமா? நல்லதை கொண்டு வந்து அப்படி சேர்த்து அப்படி அடக்கி விட்டு போயிடும். ஏ, ஒரு மாசம் என்ன செஞ்ச தெரியுமா? ஹலாலாக்கப்பட்டதுடா. அல்ல உனக்கு பானத்தை தண்ணீர் ஹலாலாக்கியிருக்க, அவன் கொடுத்த நீ உழைத்து நீ சம்பாதித்து வைத்த உணவு ஹலால் தானப்பா. இதையே விட்டு ஒரு மாசம் இருந்துட்டு இதுக்கப்புறம் ஏண்டா அல்லாஹ்வுடைய வழியிலே நன்மை எதிர்பார்த்து ஒரு நோன்பு நோட்டுன்னு சொன்னா கடந்த காலங்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு சொல்லிட்டான் அல்லாஹ். நீ அடுத்த நோன்பு வரைக்கும் ஏன் உன் வேலையை பாரு. அவனுடைய வார்த்தை. இந்த தொழுகையிலிருந்து வெளில போனா அடுத்த நிலை ஏதானங்க வரும். லுகருக்கா கையால சலா என்று உங்களுக்கு அழைப்பு கொடுக்கப்படும், கையால் பலா என்று உங்களுக்கு அழைப்பு கொடுக்கப்படும், தொழுகைக்கு வாங்கப்பா, வெற்றிக்கு வாங்க என்று அழைப்பு கொடுக்கப்படும். சைத்தானுடைய நோக்கம் நோம்புல எல்லாம் குறிச்ச நேரத்துல ஜமாத்துல தான் இல்லையப்பா, இப்ப எதுக்கு போகணும்? வெயிட் பண்ணு, கொஞ்சம் அமைதி படப்பா, கொஞ்சம் உடலை தேத்திக்க, நோம்பெல்லாம் களைப்பா பண்ணி அங்கிட்டுப்பா ஓடிக்கிட்டு இருந்தியா. இன்னும் கூடுதலா சொல்லுவோம், இல்ல பாதுகாக்கணும். ரமலானிலே நாம் இது போன்ற நிலையில செய்து விட்டோம். ரமலான் அல்லாத காலத்தில் நம்மால் செய்ய இயலாதா? சிந்தித்து பாருங்க.
அதே நேரத்தில் ஒரு எச்சரிக்கையை சொல்லி நான் நிறைவு செய்து கொள்கிறேன். தெளிவாக உணர்ந்து கொள்ளுங்கள் அல்லாஹ்வுடைய நல்ல அடியார்களே. இந்த ரமலான் மாதத்துல நிறைய மார்க்க விஷயங்களை கேட்டிருப்போம். மார்க்க விஷயம் என்பதை காட்டிலும் கூடுதலாக அல்லாஹ்வுடைய வார்த்தையை உங்கள் மத்தியிலே சொல்லும் பொழுது அந்த வசனத்தை உள்ளத்தில் வரைக்கும் சென்று நாங்க வக்கீலுங்க அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் யாரும் இருக்க மாட்டோம். அதானே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தலைப்பு, ஒரு மணி நேரம் பயான், அல்லாஹ்வுடைய வார்த்தையை பிரிச்சு வேண்டியிருப்பாங்க. கோர்வையாக தெளிவாக உங்கள் மத்தியிலே உரைக்கப்பட்டிருக்கும். தெளிவாக விளங்கிக் கொள்ளுங்கள். எட்டாவது அத்தியாயத்திலே இருபதுலேருந்து வீட்டுக்கு போய் குர்ஆன் எடுத்து படிக்கிறீங்க. இருபதாவது வசனத்திலிருந்து பாத்தீங்க சொன்னா அல்லாஹ் சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்டவர்களே, அல்லாஹ்வுக்கும் அவனுடைய தூதருக்கும் வத்தியுல்லாஹ் வத்தியுர் ரசூல், அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் கட்டுப்படுங்கள். எது வரைக்கும்? ரமலான் மாத்திரமல்ல, உங்களுடைய உயிர் தொண்டைக்குள்ளே அடைகிறது இல்லையா, நீங்க வரும் இல்ல, அந்த நாட்கள் வரும் வரைக்கும் நீங்கள் அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் கட்டுப்படுங்கள் சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்லுகிறான், நீங்கள் செவியுற்றுக் கொண்டே காதில் வாங்கிக் கொண்டே நீங்கள் அதை விஷயத்தை புறக்கணிக்காதீர்கள். கேட்டீங்களா இல்லையா? செவிப்புலன் இருக்கிறதா? கேட்குதா? பேசுறது கேட்குதா? அந்த மைக்கை சொல்றது காதுல விழுங்குதா? சொல்லக்கூடிய தமிழ்ல தான் சொல்ற, விழுங்குது இல்ல? அல்லாஹ்வுடைய வார்த்தை நீங்கள் என்ன பண்ணுங்க, கேளுங்க, செவியில உள்ளத்திலே கொண்டு விட்டு எனக்கும் இந்த தூதருக்கும் கட்டுப்படுங்கள், நீங்கள் புறக்கணிக்கக்கூடியவர்களாக ஆகிவிடாதீர்கள். அடுத்ததாக அல்லாஹ் சொல்லுகிறான், அவர்கள் செவியேற்காதவர்களாக இருந்தும் கேட்டுட்டோம் பாய், ஏன் பாய் இவ்வளவு கஷ்டமா கத்துறீங்க, கேட்காமலா இருக்கிறோம், நாங்க விரும்பிதான் கேட்கிறோம், கேட்டுட்டோம். செவி ஏற்காதவர்களை போன்று நாங்களும் செவியிட்டோம் என்று கூறியவர்கள் போன்று நீங்கள் ஆகிவிடாதீர்கள். அல்லாஹ்வுடைய உதவி கொண்டு எல்லாம் எல்லாம் ஆடை பல பலன் இருக்கும்ல, ரம்மியமா இருக்கும்ல, அழகு சாதன பொருட்களை எல்லாம் போட்டு வாசனை திரவியங்கள் எல்லாம் தடவிக்கிட்டு எப்படி இருக்கிறோம்? இன்னைக்கு பார்வை எப்படிங்க இருக்கிறோம்? பார்க்க எல்லாம் அழகா இருக்கிறோமா? நம்ம கூட கேட்டுட்டு ஆடை அணிஞ்சிட்டு நல்லா இருக்கும்னு சொல்லியிருக்கிறோமா? என்னுடைய பார்வையில் அழகாக தெரிகிறீர்கள், மாஷா அல்லாஹ். உங்களுடைய பார்வையில் நான் நல்லா தெரியும். அல்லாஹ்வுடைய வார்த்தையை பாருங்கள், அல்லாஹ்வுடைய வார்த்தையை பாருங்கள். என்ன சொல்றான் தெரியுங்களா? அல்லாஹ் அல்லாஹ்விடத்திலேயே மிகவும் கெட்ட உயிரினம் யாரு தெரியுமா? கெட்ட உயிரினம், கால்நடை விட கேவலமான உயிரினம் யாரு தெரியுமா?
அல்லாஹ் சொல்றான் திருமறையிலே, சிந்திக்காத செவிடர்களும் ஊமைகளும் ஆவார்கள். எவ்வளவு வசனம் அவர்கள் மத்தியிலே கூறப்பட்டது, அது குறித்து அவர்கள் சிந்திக்கவில்லை, செயல்படுத்தவில்லை, உள்ளத்தை அதை கொண்டு ஆய்வு செய்யவில்லை, அது அவருக்கு பிறகு எத்தி வைக்கவில்லை. அவர்கள் என்னுடைய பார்வை நான் பார்க்கிறேன், என்னுடைய பார்வை, என்னுடைய படைப்பு, மனித படைப்புகளில் சிறந்த படைப்பு மனித படைப்பு. அந்த மனித படைப்பு மிகவும் கெட்ட உயிரினம். வசனங்கள் வந்தும் அதற்கு சரியான முறையில் அவர்கள் செயல்படுத்தாததன் காரணமாக இருக்கக்கூடியவர்கள். நாம எப்படி இருக்கிறோம்? நாம எப்படி இருப்போம்? என்னுடைய மனைவிக்கு அழகாக தெரிந்தால் போதும், என்னுடைய தாய் தந்தையருக்கு அழகாக தெரிந்தால் போதும், என்னை நேசிக்கக்கூடியவர்களுக்கு அழகாக தெரிந்தால் போதும், ரப்புக்கு தேவையா? அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த ஈமான் ரமலானோடு முடிந்து விடாமல் இனி வரக்கூடிய காலங்களில் நம்முடைய உயிரை கைப்பற்றக்கூடிய வானவர்கள் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய இஸ்லாம் ஜி வாங்க, நேரம் முடிஞ்சிருச்சு போய்க்கலாம் அப்படின்னு நம்முடைய அழைப்பாளர் வந்து நம்ம அழைப்பார் பாருங்க. அந்த நொடி வரைக்கும் அல்லாஹ்வுக்கு உண்மையாக கட்டுப்பட்ட ஒரு மூமினாக முஸ்லீமாக வாழ்ந்து வந்திக்கக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் ஆக்கியவர்கள் புரியும் என்று சொல்லி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, அதிகம் அதிகமாக இந்த நேரத்தில் பிரார்த்தனை கேட்கக்கூடியதாக அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு ஒலித்திருக்கிறாங்க. அதிகமாக பாம்பு கேட்டு கலந்து செல்வோம். வரும்பொழுது ஒரு வழியாக வந்தீர்கள் சொன்னா போகும்போது வேறு வழியை இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதர் காட்டி தந்த சொன்னான். வேறு வழியில் சென்று கலந்து செல்வோம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வேணாம் வேணாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ்.
அவ்வளோ வேகமாக முடியாது பாய்.